வணக்கம். இன்று 324வது வாரத்தோடு நவராத்திரி பொழுது ஒன்றிலே நல்ல நாளிலே வாணியுடைய நவராத்திரி வரிசையில் வாணியுடைய நாட்களாக உண்டு மலர்ந்துள்ள வேளையிலே இங்கே வாணி மோகன் அவர்களுடைய தயவோடு இணைப்போடு இந்த தளத்துக்குள் நாங்கள் நுழைந்திருக்கின்றோம். ஆக இன்று வெற்றி என்ற தலைப்பை கொடுத்தோம். வாளை வெட்டி அல்லது வாழ்வை வெட்டி, வாழ்வெட்டிலே ஈடுபட்டு எப்படி வெற்றியானாலும் அந்த வெற்றி என்ற தலைப்பை ஒட்டி கவிதை எழுதி கட்டி வரும்படி கேட்டிருந்தோம். ஆக அந்த வரிசையிலே இன்று நவராத்திரி நாளான நள்ளிரவு பொழுதான ஒவ்வொரு பெண்மணிகளுக்குமே வீடுகளில் வேலை உள்ள வேலையாக இருக்கின்ற காரணத்தினாலோ என்னவோ 16 கவிதைகள் இன்று இந்த பரப்பை அலங்கரிக்கின்றன. வருகின்ற கவிதைகளையும் இணைத்துக் கொள்வோம். இறுதி நேர கவியாளர்களும் பலர் இருக்கின்றார்கள். ஆக இப்போது இருக்கின்ற கவிதைகளிலே சர்வேஸ்வரி சிவரூபன், செல்வி நிதி ஆனந்தன், கானா குமரன், மதிமகன், மனோகரி ஜெகதீஸ்வரன், ஜியா நடேசன், பாலதேவகஜன், வஜிதா முகமது, சிவா சிவதர்சம், சிவாஜினி ஸ்ரீதரன், வசந்தா ஜெகதீசன், ராணி சம்பந்தர், ஜெயம் தங்கராஜா, சக்தி சக்திதாசன், எல்லாளன், கமலா ஜெயபாலன் ஆகிய 16 கவிதைகள் இடம்பெறுகின்றன. ஆக வந்த வரிசையிலே அவர்கள் தந்த வகையிலே இன்றைய கவிதைகளை நிரல்படுத்தி கோர்த்து இங்கு வந்து 7 மணிக்கு முன்னர் இவ்வாறு முனைவேன் என்று கூறிய மதிமகனின் வருகையையும் எதிர்பார்த்து ஆக அவர் செய்கின்ற வளமையான பணியை இன்றும் சிவனே செய்து முடித்திருக்கின்றார். அதற்கான பெரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு காணாகுமரன் கடந்த வாரமும் எங்கள் நிகழ்வு முகுழ்ந்து மலர்ந்து முடிந்த பிறகு அடுத்த ஒரு மணி நேரத்தில் என்னை ஒளிப்பதிவை ஒட்டி இருந்தார், ஒளிப்பதிவை ஒட்டி இருந்தார். அவரும் வளமையான பணியை சிரமமாக செய்திருந்தார். அவருக்கும் நன்றியை கூறிக்கொள்வோம். சரளா விமல் ராஜா அவரும் சகல காலங்களிலும் வந்து கை கொடுக்கின்ற இன்னொருவர், அவருக்குமான நன்றியை வணக்கத்தை கூறிக்கொண்டு இப்பொழுது எவராவது இணைப்பிலே இணைவீர்கள் என்ற நம்பிக்கையோடு இருக்கின்ற கவிதைகளை இங்கே எடுத்து தொடுக்க விரும்புகின்றேன். அந்த வகையிலே இந்த கவிதைகளுக்கு இப்பொழுது நுழைகின்றோம். இங்கே முதலாவது கவிதையாக முகிழ்ந்திருக்கின்ற வழமை போல் முன்னின்று எழுதுகின்ற கவியாளராக வருகின்ற எங்கள் சர்வேஸ்வரி சிவரூபன். சர்வேஸ்வரி சிவரூபன் தன்னுடைய கவிதையில் என்ன கூறுகின்றார்? முன்னதாக தன்னுடைய குரலை இணைப்பார். இப்பொழுது என்னுடைய குரலில் வருவது நல்லது என்று எண்ணினாரோ என்னோ. ஆக அந்த பனை மரத்து ஓலையிலே என்று தெம்மாங்கு பாடி வருகின்றார் தன்னுடைய பாணியிலே எங்கள் சர்வேஸ்வரி சிவரூபன். அந்த பனைமரத்து ஓலையிலே பெண்ணே பயன்களும் உண்டாக்க பலன்களும் வருமே. கற்பக தெரு என்று காலத்தால் உயர்வுண்டு உழைக்க வழியும் உறுதுணையுமாகுமடி. இழைக்கவே உதவும் ஓலையின் உதவியும் கடகம் பெட்டி பாயென்றும் சாயம் கலந்து பின்னியும் விடலாம். அர்ச்சனை கூடையும் அலங்கார பொருட்களும் தலைக்கு தொப்பியும் பனங்கட்டி கூடுமடி. விட்டுவிட பணமும் விளையும் பாரடியோ. கழிவுகள் இல்லாது திருக்கணையும் செய்வாரே, கழிவுகள் இல்லாது திருகணையும் செய்வாரே. வேலையும் தேடாமல் குருத்தோலை நீ எடுத்து அழகாய் வாழலாம் அகதியாய் தெரியாமல். தன்னம்பிக்கை கொண்டு தளராமல் இருந்திடவே வளமான தேசமடி வரமாக தோன்றியது. பலமாக உன் நினைவில் பவ்யமாய் பெற்றுவிடு என்று பனை ஓலையால் வருகின்ற பயன்பாடுகளை பயன்படுத்தி உன் வாழ்க்கையை உயர்த்தி கொள் என்ற உன்னத வேண்டுகோளை, இலட்சியத்தை, விளக்கத்தை இன்னொரு பெண்ணுக்கு கொடுக்கின்ற பாணியிலே அவருடைய இவ்வாறு கவிதைகள் அமைந்திருக்கின்றது. ஆக இவ்வாரத்தில் சர்வேஸ்வரி கொடுத்த கவிதையிலே எங்கள் யாழ்ப்பாணத்தின் பொக்கிஷமாக போற்றப்படுகின்ற பனை என்கின்ற அந்த கற்பக தரு என்ற தன்னை தன்னுடைய தண்டு முதலாக வேர் வரையாக, கிழங்குகள் வரையாக, பழம் வரையாக, விதை வரையாக, ஓலைகள் வரையாக எல்லா வகையிலுமே தன்னை கொடுத்து தன் உயிரம் தான் கொடுத்து நிற்கின்ற கற்பகத்தரு என்கின்ற பனையை அவர் அழகாக இங்கே எடுத்து காட்டியிருக்கிறார். அதன் பயன்பாடுகளை எல்லாம் வர்ணித்திருக்கின்றார். ஒவ்வொன்றிலும் ஊறி தேறிய வகையிலே அந்த பாகங்கள் அனைத்தும் எவ்வாறு எங்களுக்கு பயன்பாடுகின்றது என்பதையும் ஆக்க கவிதையிலே அப்பி அழகாக ஒப்பி இருக்கின்றார். உண்மையிலேயே பார்க்க மகிழ்ச்சியாக இருக்கின்றது. விஷயதானங்களை உள் அடக்கி அதற்கு கவிதை ஓலம் கொடுத்து, ஆக அந்த தெம்மாங்கு பாடல் வகையிலே இந்த கவிதையை எழுதி அனுப்பியிருக்கின்றார் எங்களுடைய சர்வேஸ்வரி சிவரூபன். தெம்மாங்கு பாடல், கிராமிய பாடல் என்பன அவருக்கு கைவந்த கலை. அதிலே இசையோடு பாடுகின்ற வல்லமையும் இருக்கும் அவர் ஏனோ அண்மை காலமாக அதனை பாடலாக இல்லாமல் வரிகளாகவே இங்கே அனுப்பி வைத்திருக்கின்றார். ஒவ்வொரு வரியாக நாங்கள் பேசி பார்ப்போமே ஆனால் இந்த வரிகளை பார்க்கின்ற போது எனக்கு என்னுடைய இளமை சிறிய வயதிலே என் வீட்டு தலைவாசலிலே, அப்போது அது ஓலை கொட்டகையாக இருந்தது, பின்னர் அது கட்டிடமானது ரெண்டு விராந்தைகள் கொண்ட ஒரு இருப்பறை கொண்ட இரு அறைகள் குசினை கொண்ட கட்டிடமானது. ஆக அந்த அதிலே அந்த தலைவாசல் காலத்திலே எங்களுடைய ஆடு மாடுகளுக்காக எங்களுடைய வழக்கமாக தொழில் உதவுகின்றவர்கள், வீட்டுக்கு உதவுகின்றவர்கள் இருவர் வந்து பின்னேரமாக வெட்டிய ஓலை, சின்ன சின்ன வடலியிலே வெட்டிய ஓலைகளை அந்த இடையிலே இருக்கின்ற ஈக்குகளை நீக்கி மிகுதியை மாட்டுக்கு உணவாக கொடுப்பதற்கு செய்து வைக்கின்ற அந்த காட்சி நினைவுக்கு வருகின்றது. ஆக அந்த ஓலையும் கூட மாடு ஆடு தின்னக்கூடிய வகையிலே அதனை மாற்றி அமைப்பார்கள். அந்த நடுவிலே இருக்கின்ற கீச்சு அவை கவ்வி தின்பதற்கு இடையூறாக இருக்கும் என்பதால் அந்த நினைவு கூட வருகின்றது. இந்த வரிகளும் அவ்வாறு இந்த ஈக்களை வார்ந்து எவ்வாறு அந்த இலைகளை ஸ்கூப்பி அந்த ஆடு மாடுகளுக்கு கொடுக்கலாமோ அதே போலத்தான் இங்கேயும் அழகான வரிகள் அமைந்திருக்கின்றன. அந்த பனை மரத்து ஓலையிலே, ஆமாம் ஆமாம், பனை மரத்தை செல்லுகின்றார் என்று பார்த்தால் இவருடைய குறிப்பான பார்வைகள் அங்கே பனை மரத்து ஓலையை அந்த ஓலையின் ஊடாக அதனை அந்த இளம் குருத்து ஓலையை ஒரு ஏதோ சாரை ஓலையோ ஏதோ என்ற மாறாத ஒரு சொல்லிலே அழைப்பார்கள். அந்த அது அந்த அந்த குருத்தோலையை கொண்டு வந்து வெயிலிலே எங்களுடைய தலைவாசல் பரன் என்று சொல்வார்கள், அதிலே கட்டி விடுவார்கள், தொங்க விடுவார்கள் விரித்து. அது காய்ந்த பிறகு அது நடுவிலே இருக்கின்ற ஈக்களை நீக்கி அந்த ஓலையை பெட்டி கடகம் அவை இழைக்க பயன்படுத்துவார்கள். எவ்வாறு பச்சை ஓலையின் பயன்பாடு ஆடு மாடுகள் இச்சையோடு தீனியாக்குவதற்கான உதவியாகின்றதோ அதே போல இங்கே பெட்டி கடகம் இழைத்து கட்டி அதன் மூலம் பணம் கொட்டி வாழ்ந்த பூமியாக எங்கள் பகுதி இருந்தது. அந்த வகையிலே எங்களுக்கும் பனை வளவு என்கின்ற ஏராளமான வளவு அன்றும் இருந்தது, இன்றும் இருக்கின்றது. ஆக அந்த சுத்தி இருக்கின்ற வளவிலே எந்த நாளும் ஏதோ வகையிலே அந்த பனங்கிழங்கு இப்பொழுது நினைத்தாலும் இனிக்கும். அவ்வாறான எல்லாம் பயன்பட்டோம். அழகாக காட்டி நிற்கின்றார். பயன்களும் உண்டாக பலன்களும் வருமே. கற்பக தெரு என்று காலத்தால் உயர்வுண்டு உழைக்க வழியும் உறுதுணையும் ஆகும்படி இழைக்கவே உதவும் ஓலையின் உதவியும் கடகம் பெட்டி பாய் என்றும் சாயம் கலந்து பின்னி விடலாம். ஆமாம், அங்கே கடகம் பெட்டி என்று இழைப்பார்கள். அதற்கு நுனியிலே ஒரு அதிகம் அந்த ஓலையினுடைய ஓலையினுடைய ஒரு பகுதியை, தண்டை, ஓலையினுடைய தண்டை வார்ந்து காய வைத்து வார்ந்து அதற்கு ஒரு வரிச்சு மாதிரி கட்டி விடுவார்கள், பிரிந்து கிழியாமல் அது இருப்பதற்காக. ஆக அந்த அப்படி கட்டி விட்ட அந்த பெட்டிக்கோ அதற்கோ அழகாக மூளைகளுக்கு நாலு சாயம் கலந்த சாயத்தை கலந்து அதிலே நிறஞ்சாயங்களை கலந்து அதனையும் காய வைத்து அந்த ஓலையை பயன்படுத்துவார்கள். அந்த சாயம் கலந்த ஓலையை அதற்கு பயன்படுத்தி பின்னுகின்ற போது எங்களுடைய அம்மம்மா அழகாக இவற்றையெல்லாம் பின்னிய ஞாபகங்கள் வருகின்றது. அழகம் பெட்டி பாய் என்றெல்லாம் இழைப்பார்கள். அர்ச்சனை கூடை அது கூட பின்னுவார்கள். அழகான ஒரு கைப்பிடியும் வைத்து அர்ச்சனை கூடை. அலங்கார பொருட்கள் கிளி, சின்ன குட்டான், மறுபடிய குழந்தைகள் கிளிக்கின்ற கிளி கிளி கிட்டி, அவை எல்லாமே அவற்றால் செய்யப்படும் அலங்கார பொருட்கள் என்று கூறுகின்றார். தலைக்கு தொப்பி, ஆமாம், அது கூட பின்னப்படும். பெனங்கட்டி கூடுமடி, பெனங்கட்டி என்பது அது ஒரு சர்க்கரை போல பயன்படுத்துகின்ற ஒன்று. அதனை அவர் செல்பி இருந்தார். ஆக அது ஒன்று. மன்னிக்கவும். அர்ச்சனை குடை, தலைக்கு தொப்பி, விட்டுவிட பணமும் விளையும் பாரடியோ, கழிவுகள் இல்லாது திருகணையும் செய்வார்கள். திருகணை என்கின்ற போது அந்த பழம் தமிழ் சொற்களை அந்த பாவனைக்கு இப்போது இங்கு இல்லாமல் அற்றுப்போன 28 ஆண்டுகளுக்கு முன்னான என் நினைவுகளை இதை மீட்டு பார்க்கும் போன்று இந்த கவிதையினூடாக எண்ணம் அப்படியே அதனுடைய மகிழ்வின் வண்ணம் ஊரின் பக்கமாக ஊர்ந்து செல்கின்றது. இந்த திருகணை என்பது ஒரு ஒரு வட்ட வடிவிலே அந்த அதற்கு இந்த ஓலைகள் ஓடு இருக்கின்ற கீட்டுகளை கட்டி கட்டி அதை ஒரு வட்ட ஒரு சாண்ட் மாதிரி வைப்பார்கள். அதிலே பானை சட்டி எல்லாம் அதிலே தான் வைப்பார்கள். அது எந்த சூட்டையும் தாங்கும். அந்த வகையிலே அது அதில் அது ஆடாமல் அசையாமல் சட்டி பானைகள் இருக்க அதற்குள் அகப்பையால் அள்ளி கறியை விடுவார்கள். ஆக அந்த அகப்பை கூட சிரட்டை தேங்காயால் ஆனது, நார் கம்பு பனம்மட்டியால் ஆனது. அவ்வாறாக அது பயன்படக்கூடியது. வேலையும் தேடாமல் குருத்தோடி, நீ வேலையால வேலைக்கு போக தேவையில்லை, குருத்தோழி எடுத்து அழகாக வாழலாம், அகதியாய் தெரியாமல் தன்னம்பிக்கை கொண்டு தளராமல் இருந்திடவே வளமான தேசமடி வரமாக தோன்றியது. பலமாக உன்னினைவை பவ்யமாய் பெற்றுவிடு. கவிநயம் சரிக்க அந்த பயன்பாடுகள் ஒவ்வொன்றையும் அவர் இதனை விவரித்து அதனை கவிதை உட்புகுத்தி வந்த விதத்தை பாராட்டுகின்றோம். மிகச் சிறப்பு என்று கூறிக்கொண்டு அடுத்து இங்கே அமைகின்ற கவிதையை பார்த்தால் அது செல்வி நித்யானந்தனுடைய கவிதை வழமை போல குட்டி கவிதைகளிலே கருத்தை கொட்டி தந்திருக்கின்றார். கெட்டித்தனமாக என்ன கவிதையை பார்த்துக் கொள்வோம். போதை கூடிய வாழ்வின் ஓட்டம், வாதையூட்டும் வலியின் காட்டம், கத்தி கோடரியின் கைகலப்பின் வேகவும் காதை வலையும் கனமான வெட்டும். போதை கூடிய வாழ்வின் ஓட்டம், வாதை ஊட்டும் வலியின் காட்டம், கத்தி கோடரியும் கைகலப்பின் வேகமும் காதை தலையை கனமான வெட்டும். மழையும் வந்தால் மின்வெட்டு வந்துவிடும், மணிக்கு ஒன்றாய் மண்ணிலே நடந்திடும், மாதாந்த பணமும் மறந்தே போனாலும் மனையில் மின்சாரம் மின்வெட்டு என்றாகும். போட்டி பொறாமை போகுமிடமும் காட்டி கொடுத்தும் சாட்டு வைத்தும் புலத்தின் வாழ்வில் புலம்பும் குரலும் வெட்டும் குத்தும் வெறுப்பாகி போகுதே. ஆமாம், இங்கே முதலாவது பந்தியிலே ஊரிலே நடக்கின்ற வாழ்வெட்டு என்ற புதிய கலாச்சாரத்தை அடிக்கடியாக அதிகரித்து காணப்படுகின்ற எந்த போலீஸ் துறைக்கும் கட்டுப்படாத கட்டுமீறிய அந்த வெட்டுப்பாடுகளை எல்லாம் கவிதையில் கட்டி வந்திருக்கின்றார் முதலாவது பந்தியிலே செல்வி நிதி. போதை கூடிய வாழ்வின் ஓட்டம், அதை எதனால் அந்த வாழ்வெட்டுக்கு அவர்கள் துணிக்கிறார்கள்? அந்த துணிவுக்கு காரணம் போதை. அங்கே போதை வஸ்துக்கள் என்று சொல்லப்படுகின்ற கஞ்சா, அபின் மற்றும் பல்வேறு வகையான புதிய பண்டங்கள் இங்கே வந்து சேர்ந்திருக்கின்றன போதை வஸ்தாக. அவை அனைத்தும் இங்கே போதை என்ற பேருக்குள் காட்டப்படுகின்றது. போதை கூடிய வாழ்வின் ஓட்டம், வாதையூட்டும் வலியின் காட்டம், கத்தி கோடரியும் கைகலப்பின் வேகவும் காதை தலையை கனமாக வெட்டும். அப்படி கோசியாக போகிறார்கள் மோட்டார் சைக்கிளை அடித்து உடைக்கிறார்கள் வீட்டை. அப்படி கண்டவர்கள் எல்லோரையும் வெட்டுகிறார்கள், கொத்துகிறார்கள். வீதியிலும் கூட திறத்து திருத்தி கொண்டுகிறார்கள். நல்லூர் திருவிழா காலத்தில் போல இந்த ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான கரங்கள் கூடுகின்ற அங்கே கூட இந்த வாழ்வெட்டு இந்த ஆண்டும் நடந்தது என்றால் யாழ்ப்பாணத்தின் கலாச்சாரம் எங்கே போயிருக்கிறது என்றே நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். காதை தலையை கனமாக வெட்டும். அடுத்த வெட்டு என்ன என்று கூறுகின்றார்கள், மின்சாரம். மின்சாரம் பவர் கட். அங்கே பவர் கட் அவருடைய கவிதையிலே மழையும் வந்தால் மின்வெட்டும் வந்துவிடும், மணிக்கு ஒன்றாய் மண்ணில் நடந்திடும், மாதாந்த பணமும் மறந்தே போனாலும் மனையில் மின்சாரம் மின்வெட்டு என்றாகும். அங்கே பில் கட்டவில்லை என்றால் மாதம் மாதம் நிறுத்தி விடுவார்கள். அது கட்ட வைப்பதற்கு ஒரே ஒரு வழி மின்சாரத்தை நிறுத்துவது. ஆனால் அந்த மின்சாரத்தை நிறுத்தாமல் அது பணம் கட்டினாலும் அது நிற்கும் என்பதையும் காட்டி கொடுக்கின்றார். தானாக நடக்கின்ற சம்பவம் ஏதோ காரணங்களால் அந்த தொழில்நுட்ப பலவீனம் காரணமாக தாய் நாட்டிலே நடக்கின்ற ஒன்று. இரண்டாவது பந்தியிலே அந்த கருத்து குத்தை வைக்கப்பட்டிருக்கின்றது. போட்டி பொறாமை போகும் இடமும் காட்டி கொடுத்தும் சாட்டு வைத்தும் புலத்து வாழ்வின் புலம்பும் குரலும் வெட்டும் குத்தும் வெறுப்பாகி போகுது. இங்கேயும் என்ன நடக்கின்றது? புலம்பெயர் வாழ்விலே காட்டி கொடுப்பு வெட்டு குத்து வெறுப்பாகி போகுது, இங்கும் கூட சொற்பமாக நடக்கின்றது என்று காட்டி கவிதையிலே தன்னுடைய கவலையை தெரிவித்திருக்கின்றார் செல்வி நித்யானந்தம். இங்கே முதலாவது கவிதையிலும் இந்த இரண்டாவது கவிதையிலும் அந்த கருத்து செறிவு என்பதில் கவனம் எடுக்கப்பட்டிருக்கின்றது. வெட்டு என்கின்ற வாழ் வெட்டு, மின்சார வெட்டு, இங்கே நடக்கின்ற ஆளுக்காள் குழி பறிப்புகின்ற அந்த கழுத்தறுக்கின்ற என்று சொல்லப்படுகின்ற அந்த வெட்டு. ஆக இந்த மூன்று வெட்டுக்களும் இங்கே அலங்காரமாக காட்டப்பட்டிருக்கின்றது. செல்வியினுடைய கைவண்ணத்திலே அது செப்பிடப்பட்டு மூன்று பள்ளிகள் ஒவ்வொரு வரிகளிலும் சின்ன சின்ன சொற்களாக போட்டி பொறாமை போகும் இடமும் காட்டி கொடுத்தும் சாட்டி வைத்தும் நாலு சொற்களுக்குள்ளே அங்கே கவிதையின் பொருள் நகர்கின்றது. ஆக அந்த வேகமும் வந்த வேகமுமாக அவர்கள் காட்டி நிற்கின்ற அந்த சிறப்பு மிகச் சிறப்பாக இருக்கின்றது. ஆக அவர்களுக்குமான நன்றியை கூறிக்கொண்டு இப்பொழுது நாங்கள் அடுத்த கவிதைகள் நுழைகின்றோம். அடுத்த கவிதை சந்தம் நண்பா ஒன்று காணாக்குமர். காணாக்குமரனுடைய கவிதை இங்கே மூன்றாவதாக ஒலிக்கின்றது. காணாக்குமரன். நண்பா, ஒன்றுமே புரியல. நன்மை செய்தவனை பார்த்து ஏன் நன்மை செய்கின்றாய், உனக்கு எது பணம், நீ யாருக்கு கைக்கூலி, அரசியல் பின்னணி உண்டா, உதவிக்கு ஏன் விளம்பரம்? ஆமா, ஒன்றுமே புரியவில்லை. நன்மை செய்தவனை பார்த்து ஏன் நன்மை செய்கின்றாய், உனக்கு ஏது பணம், நீ யாருக்கு கைக்கூலி, அரசியல் பின்னணி உனக்கு உண்டா, உதவிக்கு ஏன் விளம்பரம், கெட்டது ஏன் செய்கின்றாய் என கேட்ட காலம் போய் நன்மை ஏன் செய்கின்றாய் என கேவலப்படுத்த காலம் இது. இந்த நாக்குகளை இழுத்து அற்றிவாள் கொண்டு மெதுவாக வெட்டு. இந்த நாக்குகளை இழுத்து அற்றிவாள் கொண்டு மெதுவாக வெட்டு. ஆமா, நன்மை செய்ய போகின்ற குமரனை கூட நீ ஏன் செய்கிற, என்னென்று காசு வந்தது, ஏன் அதுக்கு விளம்பரம், அப்படியே படத்தை போடுறியே, காலை முரசுல ஈழ நாட்டுல காசு கொடுத்து நிருபரை பிடிச்சு அப்படியே படம் போட்டு காட்டுற, நீ செய்ததை, அப்ப உனக்கு என்னண்டா அதுக்கு காசு, அப்ப அரசியல் பின்னணி உனக்கு இருக்கும். ஓ, அது இப்ப புலம்பெயர் ஆட்கள் எல்லாரும் அங்கே ஒரு எல்லாம் சைக்கிள் ஓடி தெரியணும், அப்ப அது மாதிரி உனக்கு ஏதன் பின்னணி இருக்கா என்று கேட்கின்றார். ஆக ஒரு நன்மை செய்தவனை கைக்கூலி ஆக்குகின்ற கெட்ட காலம், அவனை அப்படிப்பட்டவனை நன்மை செய்கின்றவனை தீமை செய்கின்றவனை கேள்வி கேட்கலாம், நன்மை செய்கின்றவனை கேட்கின்றவனை பார்த்து குமரன் குமரி எழுகின்றார். ஆக அவனை நாக்கை பிடித்து வெட்ட வேண்டும் என்ற அளவுக்கு அவருடைய ஆத்திரம் பொங்கி இந்த கவிதையில விளைந்திருக்கின்றது. குட்டி கவிதை வளமையாக கொட்டி தருகின்ற சிறப்பான கருத்தை இங்கேயும் விட்டு எறிந்திருக்கின்றார் நல்ல வகையிலே. மீண்டும் அவர் தன்னுடைய பாணியிலே சொல்லுகிறார், ஒன்றுமே புரியல. நன்மை செய்தவனை பார்த்து ஏன் நன்மை செய்கின்றாய், உனக்கு இது பணம், நீ யாருக்கு கைக்கூலி, அரசியல் பின்னணி உனக்கு உண்டா, உதவிக்கு என் விளம்பரம், இத்தனை கேள்விகள். கெட்டது என ஏன் என சொன்ன காலம் போய் நன்மை ஏன் செய்கிறாய் என்று கேவலப்படுத்தும் காலம் இது என்று வெந்து விம்முகின்ற அருமையான சிறுமை கண்டு பொங்குகின்ற காணி. ஒவ்வொரு தலைப்புகளும் ஆக உள் நுழைந்து ஒரு பக்கத்தை தோண்டி எடுத்து அந்த பக்கத்திலே மட்டும் கவனம் வைத்து அதை குறியாக்கி இங்கே கவியாக்கி தெரிக்க விடுவது குமரனின் இயல்பு. இந்த வாரமும் அந்த இயல்பு விரித்து ஓடுகின்றது. அவருடைய குரலிலேயே கேட்டுக்கொள்வோமே.
வணக்கம். சந்தம் சிந்தும் சந்திப்பு வாரம் 324.